இவனுங்க எல்லாரும் ஒன்று சேர்த்து நின்னாலும் பர்சன்டேஜ் தான் கூடுமே கண்டி ஆட்சி பிடிக்க முடியாது. சுத்தமாக நம்மளை ஏற கட்டுறாங்கன்னு முடிவு பண்ணிட்ட பிறகு அடிச்சார் பழனிசாமி தான் அதிமுக கூட்டணி தலைவர் அப்படின்னு சொல்லி. எப்படியும் விஜய் ஒரு 10% ஓட்டு பிடுங்க போகிறான். அது ஏடிஎம்கே ஆளுங்களுடைய ஓட்டு தான். தமிழ்நாட்டு அரசியலில் அதிமுக அந்த ஒரு பல்ட்டி அடிக்குது. பழனிசாமி முதல்வர்னு அண்ணாமலை சொல்லிட்டு வராராம். உடனே கட்சி தொண்டர்களுக்கு, மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அண்ணாமலையை விமர்சித்து கூடாது, கூட்டங்கள்லாம் பேசக்கூடாதுன்னு அதிரடியாக ஒரு அறிக்கை விடுறார் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில். அண்ணாமலை ஏடிஎம்கேவோட கூட்டணியே வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவருடைய தலைவர் பதவியை காலி பண்ணிட்டார் எடப்பாடி. இப்போ சுத்தமாக நம்மளை ஏற கட்டுறாங்கன்னு முடிவு பண்ணிட்ட பிறகு அடிச்சார் பழனிசாமி தான் அதிமுக கூட்டணி தலைவர் அப்படின்னு சொல்லி முதல் குண்டை தூக்கி போட்டார். உடனே பழனிசாமி அண்ணாமலையை பற்றி யாரும் எதுக்கு விமர்சனம்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டார். இன்னாண்ட பக்கம் ஓபிஎஸ் வந்து மாநாட்டை வந்து தள்ளி வச்சிட்டாரு. சூழ்நிலைகள் காரணமாக தள்ளி வச்சிட்டாரு. கட்சி தொண்டர்கள்லாம், ஓபிஎஸ் தொண்டர்கள்லாம் ஏடிஎம்கேவோட சேர்றதா ஒரு பரபரப்பான கருத்துக்களை வெளியிட்டுன்னு வராங்க. இப்போ edappadi palanisamy சசிகலாவும் ஒன்றா சேர்த்தாலும் சரி, டிடிவியை ஒன்றால் சேர்த்தாலும் சரி, இவனுங்க எல்லாரும் ஒன்று சேர்த்து நின்னாலும் பர்சன்டேஜ் தான் கூடுமே கண்டி ஆட்சி பிடிக்க முடியாது. ஏன்னா எப்படியும் விஜய் ஒரு 10% ஓட்டு பிடுங்க போகிறான். அது ஏடிஎம்கே ஆளுங்களுடைய ஓட்டு தான் பெரும்பகுதியான ஓட்டு பப்புது. அது நிரந்த கன்ஃபார்மாக வந்த கதை. இன்னொரு பக்கம் ஐயா மரவட்டி ஐயா டிஎம்கே அணி கூட்டணியோடு தான் போகிறதுன்ற ஒரு கணக்கில் அவர் இருக்கார். அவர் அன்புமணியை கட்சியிலேருந்து நீக்கணும்னு சொல்லி இன்றைக்கி ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. அன்புமணி ஐயா ராமதாஸ் ஐயா கட்சி கூட்டணியை ஓரங்கட்டி வச்சிட போகிறேன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சண்டை போட்டு கட்சியை உடச்சிட்டாங்க. எதிர்கட்சியெல்லாம் பிஎம்கே கண்டு பயந்த காலம் போய் அதை ஒரு பொருட்டாகவே ஒரு கணக்காகவே எடுத்துக்கல. எல்லாத்த விட அம்மா நேற்றுக்கு விஜயகாந்த் கட்சியில் இருக்கிறவங்க அவங்க ஒரு டி நகரில் ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. மீட்டிங்கில் அவங்க கிளியராக எல்லாம் சொல்லிட்டாங்க, முதுகில் குத்துட்டாங்க ஏடிஎம்கே, அவங்கெல்லாம் நம்பி போகிறதெல்லாம் வேஸ்ட்டுன்ற மாதிரி சிம்பாலிக்காக பதில் கொடுத்துட்டாங்க. எப்படியும் டிஎம்கேவோடு தான் போகிற மாதிரி தெரியுது, அவங்கள நம்பி போகிற மாதிரி தெரில. அவங்க ஒரு பக்கம், இவர் பிஜேகா பாஜகவை கைட்டி விட்டு விஜயை சேர்த்துக்கினாலும் சேர்த்துப்பார் எடப்பாடி. சாதாரண ராஜதந்திரம் இல்லை, அந்த வேலையும் பார்ப்பார். எந்த வேலைங்கெல்லாம் எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ரொம்ப வேகமாக போயினுங்கிற நேரத்துக்கு நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து ஒரு 9 நாள் சுற்றுப்பயணம், அந்நிய முதலீடெல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்னு அவர் ஒரு சுற்றுப்பயணத்தை கொண்டு சுற்றுப்பயணத்துக்கு அவர் சென்றாலும் அரசு இயந்திரம் முழுமையாக உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் வாங்கிறது, கொள்வது, பார்க்கறது, கட்சிக்காரங்க அவங்களுடைய பணியெல்லாம் தேர்தல் பணியெல்லாம் ரொம்ப வேகமாக பண்ணிக்கிட்டு போகிறாங்க. ஆட்சியும் கட்சியும் ஒன்றா வேகமாக செயல்படுது திமுகவுக்கு. பிஜேபி எத்தனை சீட்டு கொடுக்க போகிறாங்க, எத்தனை சீட்டு கேட்க போகிறாங்கன்னு தெரில. நிறைய சீட்டு கொடுக்கணும் பிஜேபிக்கு, கொடுத்தா தான் டிஎம்கேவுக்கு ரூட்டு கிளியர். பிஜேபி கொடுக்குற சீட்டு பூரா வேஸ்ட். இந்த மிஷினில் ஓட்டு போடுற கதெல்லாம் ஒன்றும் வேவாது. மிஷினில் கோல்மால் வேலை பண்ணி தில்லாலங்கடியெல்லாம் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது, சொல்லிக்கிட்டே வரேன். அதனால் இப்படியே அரசியல் சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. சீமான் வேற தம்பி தம்பின்னு சொல்லின்னு இருந்தா சீமா இப்போ விஜயை கரிசி கொட்டுறாரு. அவர் எங்கே தடுமாற்றத்தில் தடுமாறினார்னு தெரில. அவர் ஒரு பக்கம் சீமா தடுமாற்றத்தில் தான் சீமா மரத்துக்கு மாநாடு வைக்கிறாரு, எல்லாம் நல்ல கண்ணாயிட முடியாதுன்றாரு. வாஸ்தவம்தான், அவர் சொல்கிற கருத்தெல்லாம் ஓகே. அவருடைய கருத்து சில சூழ்நிலை திடீர் தடுமாற்றம் ஆகுது. தம்பி தம்பின்னு சொன்ன விஜய் இப்போ திட்டுறாரு, விமர்சிக்கிறார் திரைமறைவா. அதனால் நான் டெய்லி ஒவ்வொரு வகையான சூடு வந்து அரசியல் காலம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அவர் ஐயா மோடி என்னடான்னு கேட்டாக்கா, ட்ரம்ப்புக்கு எதற்கா வெளிநாட்டில் இருக்கிற அத்தனை நாட்டினுடைய இவங்களோட ஒன்று சேர்ந்து வலுவாக்குறாரு இந்தியாவை.
சீனாவுக்கு 7 வருஷம் ஆச்சு போய், இப்போ தான் போயிருக்கிறார். சங்கப்புக்கம்லாம் கொடுத்துருக்காங்க. ட்ரம்ப்புக்கு எங்கேயாவது ஒரு மூலையில் செக் வைக்கணும். அவர் 50% வரியை போட்டு தமிழ்நாட்டினுடைய மொத்த இந்தியாவுக்கு போட்ட 50% வரி பாதிப்பு தமிழ்நாடு தான். முந்திரி ஏற்றுமதி 1000 கோடி பாதிப்பு பண்ணுறான், திருப்பூரில் பாதிப்பு பண்ணுறான், எத்தனையோ லட்சம் மக்கள் பாதிப்பு பண்ணுறாங்க. இன்னும் போகிற போக்கில் நெல் விவசாயம் எல்லாத்தையும் வந்து கொண்டாந்து அவங்களுடைய இதில் கொண்டு வரணும்னு பிளான் பண்ணுறான். அதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்காது. இந்திய திருநாட்டில் தமிழ்நாட்டில் நடக்காது. அரசியல் காலம் சூடு புரிச்சிடுச்சு, ஆனால் பறக்க போகுது. இனி இன்னும் 2 மாதத்துக்குள்ளே இதே மாதிரி டெய்லி வந்துன்னு போயின்னு வந்துட்டு டிசம்பர்லேருந்து கூட்டணி இறுதியாக ஆரம்பித்து அனல் பறக்கும் தேர்தல் களம். பார்ப்போம் யார் என்ன தேர்தல் களத்தில் நின்னாலும் பாதிக்கிறவன் மக்கள் தான். அப்பாவி மக்கள் தலைமையில் தான் இன்றைக்கி பெரிய பாரமாக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குன்னா, அடுத்த கட்டமாக என்ன மோடி என்ன பண்ண போகிறாரு, முதல்வர் என்ன பண்ண போகிறாரு. இந்த 50% வரி உயர்த்துக்கு அவங்க ஜிஎஸ்டிலாம் குறைக்கிறாங்க. ஜிஎஸ்டி குறைச்சா மட்டும் போகாது, சப்சிடி கொடுக்கணும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு விவசாயிகள்லேருந்து இவங்களெல்லாம் சப்சிடி கொடுக்கணும். கடன்லாம் கொஞ்சம் கட்டுறதுக்கு காலக்கெடுவெல்லாம் கொஞ்சம் கொடுக்கணும். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்தா தான் தெரியும். ஆக மொத்தத்தில் இவ்வளோ சூழ்நிலைகளில் இருக்க சொல்ல பிஜேபி கூட்டணிக்கு நிறைய சீட்டு கொடுத்தா தான் மோடியை வறுத்தெடுக்க முடியும். அதனால் அதிமுக கூட்டணி என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். வெல்வது திமுக உறுதி.